மல்லிப்பூ செடி பாருங்கள், ஒன்றே ஒன்று தான் வாங்கிட்டு வந்து வச்சேன். ரொம்பவே சூப்பராக வருது. கொத்து கொத்தாக பூ பூத்துருக்குங்க. என்னென்னா பூக்கும் போதெல்லாம் அவன் வந்து பறிக்கவே முடியல. இது நல்லா வந்து ரோஜா மாதிரி பூக்கும். அதனால இதை அப்படியே விட்டுருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா இருக்குது. ஒரு பத்து மல்லிக்கிட்ட இருக்குது. அடுத்து இன்றைக்கி வந்து இந்த எலும்பொட்டி தழை செடியிலேருந்து நம்ம வந்து எலும்பொட்டி இலைகள் வந்து கட் பண்ண போகிறோம். இந்த இலைகளை வந்து நான் அரைச்சி பத்து போட போகிறோம். ஸோ நமக்கு மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, கை கால் வலி எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை கூட என்ன பொருள் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி போட போகிறோம் அப்படின்றத நீங்கள் டிடி நேச்சரில் பார்க்கலாம். ஸோ ஏன்னா அபி Abi's Farmலேருந்து நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுற பொருள் எல்லாமே வந்து நம்ம செய்முறையெல்லாம் வந்து டிடி நேச்சரில் தான் வந்து போட போகிறோம். ஸோ அந்த சேனலையுமே செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து எலும்பு வலிக்கெல்லாம் வந்து போடலாம். எலும்பு முறிஞ்சிருந்தால் கூட வந்து சீக்கிரம் வந்து கூடிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த எலும்பொட்டி செடி. நான் வந்து இது ரொம்ப அபூர்வமாக கிடச்ச செடிங்க. ஸோ இது வந்து நல்லா வளர்க்கணும் அப்படின்னு எஃபெக்ட் போட்டு வளர்த்த செடி. அதுவும் சம்மர் சீசனில் கிடச்சிது எனக்கு. அப்போ தான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். ஆனால் இங்கே பாருங்கள், அதில் இப்போ தான் வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. பூ இப்படி தான் இருக்குமா அப்படின்னு எனக்கே தெரியலங்க. ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? நிறைய பூ பூத்துருக்கு. இப்போ எல்லோ எல்லோவாக இருக்கே, என்னடா இது அப்படின்னு பார்த்தேன். பார்த்தா பூக்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? ஒரிஜினல் எலும்பொட்டி தழையில் எப்படி இருக்கும் செடி அப்படின்றத உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பூவும் வந்து இப்படி தான் இருக்கும். இலை வந்து இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி உருட்டினோம்னா நல்லா பசை மாதிரி இருக்கும். நம்ம கையிலேருந்து அது கீழே விழாது. இந்த பாருங்கள், குழ குழ குழன்னு இருக்கும், விழமாட்டேங்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்குது பாருங்கள். இதுதாங்க ஒரிஜினல் எலும்பொட்டி தழை. இன்றைக்கி இவ்வளோ ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் எலும்பொட்டி தழையை. இது வந்து உள்ளுக்கும் எடுத்துக்கலாம், மேல் பூச்சாவும் சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எலும்பு துண்டு துகளாக உடஞ்சி நொறுங்கி இருக்கிற எலும்புகளை கூட இந்த இலை வந்து சரி செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன செக் பண்ணிக்கிறோம் பாருங்கள். அரிய வகை மூலிகை, ஒரு சூப்பரான மூலிகை. இந்த செடியை வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கினேங்க. மல்லி சூப்பராக பூத்துருக்கு அப்படின்னு பார்த்துருக்கேன். ஆனால் இப்படி பூக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒன்று ரெண்டு தான் பூக்கும் அப்படின்னு நினச்சேங்க. ஸோ நல்லா ஒரே செடியில் ஒரு பத்து பதினஞ்சு மல்லி வந்து பூக்குது. அழகாக இருக்குது. ரொம்ப நாளாக வரல வரலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த மிளகாய் செடி. ஸோ குட்டி குட்டியாக வந்து இப்போ தான் மிளகாய் வந்திருக்கு. ஸோ இது நெக்ஸ்ட் ஹார்வெஸ்டிங்கில் பார்த்துக்கலாம். இது ஏன்னா என்ன சைஸ் அப்படின்றது தெரியல நம்மளுக்கு. அந்த ஊசி மிளகா அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி இருக்குமா இல்லை எப்படின்னு தெரியல. செக் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்ச நாள் விடலாம், ஒரு ஒன் வீக்கு. ஸோ நிறைய செடியில் எடுத்திருக்கு. இதை பாருங்கள்.